Raghava Lawrence master நடித்த கமர்ஷியல் படங்களை விட, அதாவது அவர் ஹீரோவாக நடித்த படங்களை விட அவர் இயக்கி நடித்த பேய் படங்கள்லாம் சக்க ஓட்டம் ஓடி இருக்கு. அவருடைய முனி அப்படிங்கிற படத்தோட அடுத்தடுத்த பாகங்கள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த படங்கள்லாம் kanchana 2 three அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நூறு கோடி வசூலை வந்து தொடர்ந்து அள்ளிட்டு தான் இருக்குது. எப்படி சுந்தர்சிக்கு அரண்மனையோ அது மாதிரி தான் நமக்கு ராகவா லாரன்ஸுக்கு kanchana. ஸோ இந்த படத்தோட நான்காம் பாகத்தான ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் ரொம்ப தீவிரமாக இருந்தார். குறிப்பாக வந்து ஸ்டோரி டிஸ்கஷனில் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஸோ இப்போது அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த படத்தோட பட்ஜெட் நூறு கோடிக்கு மேலே அப்படிங்கிறாங்க. இந்த படத்தோட ஹீரோயினாக நம்ம pooja hegde தான் கமிட் ஆயிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த படத்தில் pooja hegde பேயாவும் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கூடுதல் சுவாரஸ்யம். ஒரு காலத்தில் மிஸ்கினோட முகமூடி படத்தில் அறிமுகமானாங்க. அந்த படம் தோல்வி அடைஞ்சதால் வந்து அவங்க ஒரு ராசி இல்லாத ஹீரோயின் சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தெலுங்குக்கு போய் நம்பர் ஒன் ஹீரோயின் ஆகி இன்னைக்கு நம்ம தமிழில் விஜய் கூட நடித்து மீண்டும் ரெண்டாவது படத்துலேயும் விஜய் கூட கமிட் ஆகியிருக்காங்க. அந்த தளபதி சிக்ஸ் நைனில் சூர்யாவோட அந்த ரெட்ரோ படத்துலையும் இவங்க தான் ஹீரோயின். இப்போது எல்லாருடைய ஃபேவரட்டாக இருக்கிற kanchana 4 படத்தோட மிக முக்கியமான கேரக்டர் பேயாவும் pooja hegde தான் நடிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பூஜா ஹெக்டேவின் காட்டில் அடைமழை என்று நாம் உறுதியாக சொல்லலாம். pooja hegde நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? aranmanai 4 வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.